வேறு லெவலில் மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசியை வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கார்த்திக்காக ஸ்பெஷலாக சந்திரா ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. ஆனால் சந்திரா ஏமாந்து போக போகிறாங்கன்னு தெரியாமல் கார்த்தி வந்து நக்கலாக அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சந்திரா சந்திரா, நீ இருக்கிறது என்னோட கோட்டையில். அப்படி இருக்கும்போது எனக்கு தெரியாமல் நீ ஏதாவது ஒரு விஷயத்தை நடத்தி காட்டிடலான்னு பார்க்குறியா? சும்மாவே நான் உன்னை இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிச்சிக்கிட்டு இருப்பேன். எனக்கு தெரியாமல் நீ ஏதாவது ஒரு காரியத்தை நடத்தி காட்ட முடியுமா சந்திரா? என்ன நீ எப்படி பண்ணிகிட்டு இருக்க? உன்னை நான் பாட்டப்பட வைக்கட்டா? இந்த குடும்பமே உன்னை தூக்கி போட்டு மிதிக்க போகுது அப்படின்னு கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சந்திரா வந்து யோசிக்கிறாங்க, சரி நம்ம மாமியார் சொன்னபடி இந்த இடத்துல இருக்கக்கூடாது, கொஞ்சம் தொலைவாக வந்து போகலான்னு சொல்லிட்டு அப்படியே போக பார்க்குறாங்க. என்ன சின்னத்தை நீங்கள் இப்படி நிற்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யார், எவ்வளோ பெரிய கெத்து, நீங்கள் மட்டும் தொலைவாக வந்து போகிறீங்களே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு இதை பார்த்தாலே பிடிக்காது அப்படின்னு அந்த இடத்துல சந்திரா வந்து சொல்லி சமாளிச்சுட்டு ஓட பார்க்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, குடும்பமாக ஒற்றுமையாக இங்கே இருந்தாதான் நல்லா இருக்கும், இங்கே வாங்க சந்திரா அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா அவங்க மாட்டுக்கும் தொலைவாக வந்து நிற்கிறாங்க, எதுக்காக அவங்க அவ்வளோ தூரம் தள்ளி நிற்கிறாங்க? ஆமாம் சந்திரா, எல்லாரும் பார்த்து ரசிக்க தானே இவ்வளோ பெரிய விஷயத்த நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம், நீ தள்ளி போய் நின்னா என்ன அர்த்தம்? தயவு செஞ்சு அப்படியெல்லாம் போகாத சந்திரா. அத்தை இப்படியெல்லாம் வந்து தள்ளி நிற்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கேன்னு மயில் வாகனம் வந்து கோத்து விட்றாங்க. ஏன்னா இந்த தகவல் நம்ம மயில் வாகனத்துக்கும் நல்லாவே வந்து தெரியும். என்ன அப்போனா எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. இவங்க தள்ளி நிற்கிறத பார்த்தா இவங்க தான் இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அப்போனா இவங்க தான் இதை வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம கார்த்தி வந்து சொன்னோன்னா, என்ன சொன்ன, நான் ஏற்பாடு பண்ணனா? நான்லாம் எதுவும் ஏற்பாடு பண்ணல, சாமுண்டேஸ்வரி தானே வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இவங்க இவ்வளோ பயப்படுறத பார்த்தா எனக்கு ஒரு யோசனை தோணுதுன்னு கார்த்தி வந்து பேசுகிறாங்க. சந்திரா அத்தை நீங்களே இதை வைங்க, நீங்கள் இதை வச்சாதான் என் மனசுக்கும் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன நீ அவங்க வைக்கிறதுக்கா நீ இப்படியெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்க? கார்த்தி என்ன சொன்னாலும் கரெக்டாக இருக்குமா, அமைதியாக இருன்னு மயில் வாகனம் வந்து ரேவதி கிட்ட சொன்னோன்னே, இதில் வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கா, சரி சரி நான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சித்தி வாங்க சித்தி நீங்களே வைங்க, தெரிஞ்சு செயல்படுத்துகிறாங்களா இல்லை தெரியாமல் இது மாதிரி பண்ணுறாங்களா ஒன்றும் புரியலையே, எதுக்காக நீ இவ்வளோலாம் அச்சப்படுற அப்படின்னு சொல்கிறப்ப, சந்திரா யார் என்ன ஏதுன்னு உங்களுக்கெல்லாம் வந்து மறந்துடுச்சா? அவங்க எப்போதும் இது மாதிரி பயந்ததே இல்லை, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ பயப்படுறாங்கன்னா என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்ட உடனே, ஆமாம் மயில் வாகனம் நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டுன்னு சாமுண்டீஸ்வரி வந்து பேசுகிறாங்க. சின்ன வயசுலேருந்து என் தங்கச்சியை பார்க்குறேன், அவள் சூப்பராக இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பயப்படாமல் மாஸ் பண்ணுவாள். அப்படி இருக்கும்போது இப்போ என் தங்கச்சி பயப்படுறத பார்த்தா எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது.
இதுக்கு பின்னாடி வேறு ஏதாவது இருக்குமோ அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ஆச்சரியப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி. செம்மையாக கோத்து விட்டுட்டாங்க. இனிமேட்டு தள்ளி நின்னா அதுக்கப்புறமேட்டுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி நம்மளை மாட்டி விட்டுருவாங்க. எதுக்கும் இவங்க எல்லாருக்கும் பின்னாடி வந்து நிற்போம், விதி விட்ட வாழ்க்கை என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே சிவனாண்டிக்கு ஏதாவது ஒன்று விஷயத்தை வந்து ஷேர் பண்ணலான்னு பார்த்தா அது கூட முடியாது போல இருக்கே. ஃபோனை கொடுங்க அத்தை, எப்போ பார்த்தாலும் ஃபோனும் கையுமா வந்து வச்சுக்கிட்டு அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வாங்கிட்டு அப்படியே நீங்களே எங்கள் முன்னாடி வந்து நில்லுங்க அத்தை, அப்போ தான் உங்களுக்கு பின்னாடி நிற்கிறோங்கிற கம்பீரத்தோடு நாங்கள் வந்து நிற்போம் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து மாதம் வந்து போகிறாப்புல. நீங்கள் வேணாம் முன்னாடி நின்று தலைமை தாங்குறீங்களா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்ட உடனே அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் இங்கேயே நிற்கிறேன், இங்கே நிற்கிறதுக்கே என்ன ஆகும் தெரியல, இதில் வேற இன்னும் முன்னாடியா, ஆனால் கடவுளே எனக்கு நானே வந்து செமையா ஆப்பு வச்சுக்கிட்டேனா அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து செமையா வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து வச்சுட்டு அப்படியே வராங்க. சத்தம் வந்து செமையாக வந்து கேட்குது. என்ன ஆச்சு, யாருக்கு எதுவும் ஆகலையா அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து யோசிக்கிறாங்க. சின்னத்தை எப்படி மாசாக இருந்துச்சா, கெத்தாக இருந்துச்சா, தூளாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, இல்லை இவ்வளோ நேரம் இவங்க பயந்துக்கிட்டு இருந்தாங்களே, அந்த பயத்தை நான் தெளிவுபடுத்திட்டேன். நீங்கள் நினச்சது ஒன்றா இருக்கலாம் சின்னத்தை, ஆனால் நடக்கிறது எல்லாம் நான் நினச்சது மட்டும்தான் நடக்கும் சின்னத்தை அப்படின்னு சொல்லும்போது என்ன இந்த செயின் யாரோடதுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த செயினை வந்து காட்டுறாங்க. இது உங்கள் மாமனாரோட செயின். அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்காருனாலே நான் உஷாராக இருப்பேனா மாட்டேனா? அது மட்டும் இல்லாமல் அந்த ஏற்பாடு வேறு எங்கேயுமே இல்லை. இப்போ உங்கள் புருஷன்தான் அதை வைக்க போகிறாரு, பார்த்துக்கங்க, நான் அவ்வளோதான் சொல்ல முடியும். டேய் என்னடா சொல்கிற, அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே. அப்போனா காப்பாற்றுறதும் நீங்கள் உங்கள் புருஷனை மாட்டி விடுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நான் எப்போதும் உண்மையை தான் சொல்லுவேன், ஆனால் எப்போதும் அமைதியாலாம் இருக்க மாட்டேன். நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து செஞ்சீங்க, அதுக்கு அதிரடியாக நான் பதிலுக்கு வந்து செய்யணும்ல, அதுக்காக தான் இப்படியெல்லாம் வந்து களத்தில் வந்து இறங்கியாச்சு. இனிமேட்டு உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் அமைதியாக நிற்கிறதுல அர்த்தம் இல்லை. நானும் உங்களை யார்கிட்டையாவது மாட்டி விடலான்னு பார்த்தா என்ன சொல்கிறது, யார்கிட்ட வந்து மாட்டி விடுறது? அப்படியே இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு விசாரிக்கும் போது நம்ம காளியம்மா தான் மாட்டுவாங்க. ஏன்னா அவங்க தானே இது எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க, அதுக்கான ஆளையும் பிடிச்சாச்சு. நீங்கள் இனிமேட்டு தப்பிக்க முடியாது சின்னாத்த, போங்க போங்க, வேக வேகமாக போய் உங்கள் புருஷனை காப்பாற்றுற வழியை பாருங்கள். எனக்கு விருந்து ஏற்பாடெலாம் உள்ளே வச்சுருப்பாங்க, அதை நான் பிடி பிடின்னு பிடிக்க போகிறேன், நீங்கள் போங்கன்னு சொன்னோன்னே செல்ஃபோனை குடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. செல்ஃபோனா? அதெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்கள் ஓடி போய் கண்டிப்பாக உங்கள் புருஷனை காப்பாற்றுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சகலை விடு சகலை, ஓவரா பண்ணாத, ஃபோனை கொடுப்போம் அப்படிங்கிறீங்க. சரி ஃபோனை கொடுப்போம்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோனை கொடுக்குறாங்க.
பார்த்தா டவரே இல்லை. அச்சச்சோ, உங்களுக்கு நான் உதவி செய்யணும் தான் நினச்சேன், ஆனால் டவர் இல்லாமல் போச்சே, இதுதான் விதி போல இருக்கு. என்னப்பா நீ நினச்சது மட்டும்தான் நடக்குது, சூப்பர் இல்லை. சரி சரி வா மாப்பிள்ளையா, இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் ஏகப்பட்டது இருக்குன்னு சொல்லிட்டு விருந்து ஏற்பாடை தூளாக வந்து சாப்பிடுவோம். ஆனால் சின்னத்தைக்கு தான் கொடுப்பனே இல்லை. இப்போ வேக வேகமாக மேக்கப்லாம் போட்டுட்டு ஓட போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்ப்பான்னு காளியம்மா, முத்துவேலு, சிவனாண்டி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னது சந்திரா ஒன்றுமும் வந்து ஃபோன் அடிக்கலை. சந்திராவை நான் தான் ஃபோன் அடிக்க வேணான்னு சொல்லிட்டேன். ஏன்னா சந்திரா கடைசியாக யாருக்கு ஃபோன் அடித்தா என்ன ஏதுன்னு தெரியல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி காளியம்மா வந்து சொல்லியிருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வீட்டில் ஒன்று எடுத்து வச்சாங்களே சாமுண்டீஸ்வரி வீட்டில், அதை எடுத்து கொண்டு போய் நம்ம சிவனாண்டி ரோட்டில் எடுத்து வைக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆப்போசிட்டில் சந்திரா வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. தம்பி ஒரு நிமிஷம் நிப்பாட்டுப்பா அப்படின்னு அந்த இடத்துல முத்துவேல் வந்து சொல்கிறாங்க. என்னாச்சு சந்திரா வந்துட்டும்பா, அங்கே என்ன நடக்குதுன்னு அவ சொல்லுவா. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்திருக்கானா அவனும் சந்தோஷப்படட்டும், அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லணும் போது கரெக்டாக தூக்கி வீசுகிறாங்க நம்ம சிவனாண்டி வச்சதை. என்னாச்சு, ஏன் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிற, சும்மானு இருங்க, இதை மட்டும் வச்சுருந்தா என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா, இது வேற யாரோடதும் இல்லை, நம்ம எங்கள் வீட்டில் கொண்டு போய் வச்சது தான் இது. என்ன சொல்கிற? ஆமாம், மாமா வந்து அங்கே செயினை வந்து விட்டுட்டு வந்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இதை கார்த்தி வந்து தெரிஞ்சுக்கிட்டான். அங்கே நடந்ததெல்லாம் என்னால் யூகிக்கவே முடியல. இதை முதல்ல பிரித்து பாரு, அதுக்கப்புறம் என்னவா இருந்தாலும் தெரியும்னு சொன்னோன்னே பிரித்து பார்க்குறாங்க. சிவனாண்டி என்ன அங்கே கொண்டு போய் வச்சாங்களோ அது இங்கே இருக்குது. உடனே பக்குன்னு ஆயிடுச்சு அவங்களுக்கு. என்ன சந்திரா என்னென்னமோ நடந்திருக்கு. ஆமாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் கார்த்தி தான். அவனை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, எப்படி இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னு காளியம்மா வந்து செமையாக வந்து கோவப்படுறாங்க.